எல்லா புகழும் இறைவனுக்கே. கவிதை சுடர். அன்பு மகனே, ஆசை செல்வமே, உன்னை வரமிருந்து பெற்ற தாய் தந்தை வணங்கு. எதிர்காலம் சிறக்கும் உன் வாழ்க்கை. பாதை மாறி போகாதே, போனால் மங்கும் உன் வாழ்வு. படிப்பே பெரிதென நினை, அதுவே உன் வாழ்வை உயர்த்தும். பட்டினி இருந்தும் கூட நீ வாழலாம், ஆனால் படிப்பறிவு இல்லாமல் வாழ முடியாது. கண்ணை திறப்பது படிப்பு, கல்வியை பெருக்குவது உன் துடிப்பு. எதிர்நீச்சலாக உன் வாழ்க்கை அமையட்டும். எதையும் எளிதாக பெறலாம், உன் வாழ்வு உயரட்டும். பெரியோர் சொல் கேட்டு நீ நட, புதிதாய் புத்தி வரும் உன் மனம் தொட. உலகமே பாராட்டும் உன் நடத்தையை கண்டு, உள்ளமும் தெளிவாகும் உன் எண்ணம் கொண்டு. சுறுசுறுப்பே உன் வாழ்க்கைக்கு அடித்தளம். மலைத்து நின்றால் கரையுமே உன் மனத்தளம். எறும்பை பாரு, எதை சாதிக்கின்றது, ஏன் இப்படி சுறுசுறுப்பாக இருக்கின்றது? அது தன் கடமையை சரிவர செய்கின்றது. அதுபோல் உன் கடமையை செய் மகனே. பாடல் பிடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.